உடலையும் ஆரோக்கியத்தையும் உடலினுடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் சொல்லணும். அதுக்குண்டான யோகா செஞ்சு காட்டணும். மனதையும் செம்மைப்படுத்தணும். ஏன்னா மனம் கெட்டால் உடல் நோய் வரும், உடல் நோய் வந்தால் மனசு கெடும். ரெண்டுத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. ஒரு சில நேரத்தில் ஒரு சில பிரச்சனைகளுக்கு அதிரடி முடிவு தான் எடுக்கணும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். என்னுடைய பெயர் ஏ உமாபதி. என்னுடைய யோகா சேனலினுடைய பெயர் யோகா உமாபதி. ஒரு யோகா மாஸ்டரினுடைய கடமை உடலையும் ஆரோக்கியத்தையும் உடலினுடைய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறதுக்கு உண்டான வழிமுறைகள் சொல்லணும். அதுக்குண்டான யோகா செஞ்சு காட்டணும். மனதையும் செம்மைப்படுத்தணும். ஏன்னா மனம் கெட்டால் உடல் நோய் வரும், உடல் நோய் வந்தால் மனசு கெடும். ரெண்டுத்துக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. அதை ஒரு வீடியோவில் நான் ப்ராக்டிக்கலாக ஆக்ட் பண்ணியே காட்டினேன். சரியா? சரி. இப்போ அதனால் ஒரு பிரச்சனை, அதில் வந்து அதிரடி முடிவு எடுத்தாகணும். அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படின்னு வச்சுக்கிங்க, அதிரடி முடிவு தான் எடுத்தாகணும். அதில் தயக்கம் இருக்கக்கூடாது. மெதுவாக முடிவு எடுக்கலாம் அப்படின்ற விஷயத்துக்கு மெதுவாக முடிவு எடுக்கலாம். இப்போ ஒரு நீங்கள் பெண் வீட்டுக்காரு பொண்ணு பார்த்துட்டு போயிருக்காங்க, மாப்பிள்ளை வீட்டார் எங்களுக்கு பிடிச்சிக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா நாளைக்கே நீங்கள் ஓடி போய் பார்த்து நிச்சயதார்த்தத்துக்கு டே தேதி குறிக்கக்கூடாது. அதில் விஷயத்தில் பொறுமையாக காக்கணும். சில விஷயம் அதிரடியாக நட நடவடிக்கை எடுக்க வேண்டியது இருக்கும். அதில் அதிரடியாக தான் நடவடிக்கை எடுக்கணும். ஒரு உதாரணம், பேர் சொன்னால் தான் தப்பு. என் என் சென்டருக்கு ரொம்ப நாள் வந்து இந்த சிஷ்யை, அதுக்கு வந்து நான் நான் அதான் ஆபத் பாவான். நான் என் என் அந்த மாதிரி என்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு குழப்பத்தில் இருந்தால் என்ன தான் அவங்க ஃபோன் பண்ணி கேட்பாங்க. சரி, அந்த அம்மா ஒரு விஷயம் சொன்னாங்க. என்னென்னா, அது சரி, அது அப்புறம் வரேன், நீங்கள் என்ன சப்ஜெக்ட் சொல்ல போகிறேன்னு காத்து நிற்பீங்க. அது ஒரு நாள் ஃபோன் பண்ணுது, புதன்கிழமை எனக்கு ஃபோன் பண்ணுது. அப்போ வந்து கொரோனா பீரியடு. அந்த குழந்தைக்கு வந்து அது பிறந்த குழந்தைக்கு முதல் குழந்த எழுபதாவது நாள் அது ஃபோன் பண்ணுதுங்க. அது சொல்லி தான் எனக்கு தெரியும். நீங்கள் சனிக்கிழமை கொரோனா பாதித்த அப்பார்ட்மெண்ட்லேருந்து எங்கள் அத்தை வீட்டு மனுஷால் பார்க்கறதுக்கு வராங்க. அது எங்கள் அப்பா தடுக்க மாட்டேன்றாரு, அனுமதிக்கிறாரு. சரி வாங்கன்னு சொல்கிறாரு. எனக்கு பயமாக இருக்குது, குழந்தைய தூக்கணும், அவங்க தூக்கி கொரோனாவை குத்துற போகிறாங்கன்னு பயமாக இருக்குது. அவங்களுக்கு எதிர்ப்பு சக்தியில் கொரோனா வராமல் இருக்கலாம், ஆனால் குழந்தைய தூக்கி அவங்க வரவங்க குழந்தை தூக்காமல் இருப்பாங்க உறவினர், அதனால எனக்கு பயமாக இருக்குது. எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் அவங்க வரவங்கள வராதன்னா கோச்சிப்பார், கோச்சிப்பாங்க. ஸோ நான் எப்படி என் வீட்டு மனுஷால கோச்சிக்க விடுறது அப்படின்ட்டு எங்கள் அப்பா சொல்கிறாரு. எனக்கு என்ன பண்ணுறேன்னு புரியல. இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு நாளைக்கு கொரோனா பாதித்து குழந்த ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தா எங்கள் மாமியார் எங்களை என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க. அதனால் என்ன செய்யுதுன்னே புரியல குருஜி, நீங்கள் தான் எனக்கு வழி சொல்லணும். சொன்ன அடுத்த நிமிஷமே அந்த பொண்ணுக்கு என்ன சொல்லணுன்றது எனக்கு மனசில் வந்துடுச்சு. அது அதெல்லாம் ஒரு காட் கிஃப்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் வந்து நம்ம வந்து எந்த தொழில் செஞ்சாலும் உண்மையாக, நேர்மையாக, சிரத்தையாக, மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு கடவுளுக்கு பயந்து செஞ்சால் அந்த கடவுள் அந்த ஞானத்தை கொடுப்பார். அம்மா சொல்லி முடித்த அடுத்த செகண்டே எனக்கு சொல்யூஷன் கிடச்சிடுச்சுமா. ஆனால் அது ரொம்ப அதிரடியாக இருக்கும், சொல்கிறத நீ எடுத்துப்பியா, நான் சொல்கிறேன் அப்படின்னு. குருஜி இந்த மாதிரி அவசர கால கட்டத்தில் தான் நான் உங்களை யோசனை கேட்பேன், இல்லைன்னா சும்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு தான் நான் நானாக செஞ்சிடுவேன். ரொம்ப எனக்கு குழப்பமாக இருக்கிறது, எனக்கு என்ன முடிவெடுக்கிறதே தெரியலன்னும் போது தான் நான் உங்களை யோசனை கேட்பேன். நீங்கள் என்ன சொன்னாலும் மறுப்பு தட்டாமல் நான் அதை செஞ்சிடுறேன் அப்படின்ச்சு. சரி, உன் குழந்தைக்கு இப்போது மூணாம் மாதம்னு மொட்டையாக சொன்னேன், நாள் கணக்கு சொல்லு, இன்றைக்கி எத்தனாவது நாள் அப்படின்னு கேட்டேன். எழுபது நாள் ஆயிடுச்சு, ஆக மூணாவது மாதம் நடக்குது. சரி ஓகே, இப்போது இன்றைக்கி நாளைக்கு வியாழக்கிழமை, நாளன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நீ என்ன பண்ணுற, நாளைக்கு நீ ஏன்னா நைட்டு தான் ஃபோன் பண்ணுற, அதனால் உன் புருஷன் என்ன மூடில் ஆஃபீஸ்லேருந்து வருவாரோ என்ன மூடில் இருப்பாரோ, சரி அதனால் நீ வந்து நாளைக்கு உன் புருஷன்கிட்ட இந்த சப்ஜெக்ட் பற்றி சொல்லு. இல்லை ஒர்க் அட் ஹோமில் இருக்கிறாருன்னா அவருக்கு நல்ல மூடு இருக்கிற நேரம் பார்த்து நாளைக்கு சொல்லு, இந்த மாதிரி சொல்கிறாரு குருஜின்னு சொல்லு. என்ன சொன்னேன்னா, வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை துணிமணியெல்லாம் அவங்களுக்கு தெரியாமல், உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியாமல் ஓரளவுக்கு செட் பண்ணிக்கோங்க. வெள்ளிக்கிழமை அதிரடியாக குழந்தைய தூக்கின்னு கிளம்பிடு, புருஷன்கிட்டன்னு கிளம்பிடு. நான் வந்து அவங்கள பார்க்க அனுமதிக்க மாட்டேன்ப்பா, கொரோனா என் குழந்தைங்க இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னா எங்கள் மாமியார் என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவாங்க, நான் கிளம்புறேன், நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்களோ சொல்லிக்கோங்கன்னு வெள்ளிக்கிழமை கிளம்பிடு. ஆனால் உங்கள் அப்பா அந்த நேரம் உங்கள் அப்பா உங்கள் அம்மா கோச்சிக்க மாட்டாங்க, ஏன்னா அப்பா வீட்டு மனுஷால் இல்லையா, அதனால உங்கள் அப்பா கோச்சிக்க தான் செய்வார், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, போயிடு. ஆனால் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளுக்குள்ளார பேத்தியை பார்க்கறதுக்கு, அது பெண் குழந்தை அலறி அடிச்சுன்னு சைதாப்பேட்டைக்கு உங்கள் உங்கள் மாமியார் வீட்டுக்கு வருவாங்க அவங்க. ஏன்னா எழுபது நாள் அவங்க பராமரிச்சிருக்காங்க குழந்த, முதல் பேத்தி. உங்கள் அண்ணனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, இனிமேல் அவன் கல்யாணம் ஆகி புள்ள பெற்று தான் அவன் வந்து பேரனை பேத்தியை பார்க்கணும். முதல் பேத்தி எழுபது நாள் அவங்க பராமரிச்சிருக்காங்க, பாசம் இருக்கும். அதை ப திடீர்னு நீ கிளம்பி போனதால் அவங்களுக்கு ஷாக் கொடுத்துட்டதுனால அந்த பத்து நாள் மேலே அவங்களால பார்க்காம இருக்க முடியாது. அவங்களே அலறி அடிச்சிக்கின்னு சைதாப்பேட்டைக்கு வருவாங்க. ஆனால் பத்து நாளைக்கு நீ கொஞ்சம் அப்பா மனசை கஷ்டப்படுத்திட்டு வந்துட்டோன்ட்டு ஒரு குற்ற உணர்ச்சி உனக்கு இருக்கும். அந்த குற்ற உணர்ச்சி இருந்தால் பரவாயில்ல, இரு. பத்து நாள் பொறுத்து அவர் வந்து சமாதானம் ஆயிடுவாங்க. ஆனால் கொரோனா அவங்க வந்து தூக்கி கொரோனா கொடுத்துட்டாங்கன்னா குழந்தைக்கு ஏதோ ஒன்று ஆகிப்போச்சு, வெறும் கையை நீ வீசின்னு போகிறேன்னு வச்சுக்கோ, உன்னை எதால் அடிப்பாங்க தெரியுமான்னு அதை அதை பொருள் பேர் சொன்னேன், அது யூடியூப்பில் சொல்லக்கூடாது, அசிங்கமாக இருக்கும். இப்போ புரியுதா உங்களுக்கு? ஒரு சில நேரத்தில் ஒரு சில பிரச்சனைகளுக்கு அதிரடி முடிவு தான் எடுக்கணும். நான் சொன்ன மாதிரியே அவங்க பத்து நாள் ஒரு வாரம்லாம் பொறுக்கல, அஞ்சாவது நாளே வந்துட்டாங்க பேத்தியை பார்க்குறதுக்கு சைதாப்பேட்டைக்கு சம்மந்தி வீட்டுக்கு. ஓகேவா? அதனால் அதுக்கப்புறம் அது அம்மா வீட்டு சைடுக்கே கூட குடி போயிடுச்சின்னு வச்சுக்கோங்க. ஏதோ மாமியார்கிட்ட அண்டர்ஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி அவங்க குழந்தைய ஒர்க் அட் ஹோம் பார்த்தா கூட குழந்தைய இங்கே இட்டுன்னு வந்து விட்டுறாங்க. அவங்க தனியாக இன்னும் இப்போ அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க, இங்கே விட்டுட்டு ஃப்ரீயாக அவங்க வேலை பார்க்குறாங்க. ஓகேவா? அதனால் இப்போ அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போகுது. ஸ்கூலுக்கு போனாலும் அவங்க இட்டுன்னு வந்து அங்கே விட்டுருவாங்க அம்மா வீட்டில். அப்புறமா வந்து நைட்டு தான் வந்து கூட்டின்னு போவாங்க.
அம்மா அப்பா தான் பராமரிக்கிறாங்க இல்லையா? அப்போது கொரோனா வந்து பாதித்து அந்த குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்தால் என்ன ஆயிருக்கும்? அதனால் சில சில பிரச்சனைகளுக்கு அதிரடி முடிவு எடுத்து தான் ஆகணும். தயங்காமல் அதிரடி முடிவு எடுங்க. இல்லைன்னா அந்த பிரச்சனை தீர்க்க முடியாத பிரச்சனை ஆகிடும். அதனால் பெரிய பாதிப்பு கிடைக்கும். ஆகவே இன்றைக்கி மனம் சார்ந்த பிரச்சனையாக என்னான்றதுக்கு ஒரு விஷயம் பார்த்தோம். இது போல் மனசை செம்மைப்படுத்துகிற வேலையை நான் செய்வேன். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் மகான் சொன்னார். அதனால் உங்கள் மனசை செம்மைப்படுத்துறதுக்கு உண்டான விஷயங்களை நான் சொல்லுவேன். நன்றி, வணக்கம். மறக்காமல் Yoga Umapathy bell button press பண்ணி எங்களுக்கு உதவி செய் செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
பார்த்துக்கங்க, நீங்கள் செய்கிற தவறெல்லாம் திருத்திக்கங்க. இந்த வீடியோவில் ஆரோக்கிய வாழ்வுக்கு என்னென்ன நீங்கள் திருத்திக்கணும்னு சொல்கிறீங்களோ அந்த அந்த நான் சொல்கிறேன்னா அதெல்லாம் திருத்திக்கிட்டு ஆரோக்கிய வாழ்வு வாழுங்க. அதேமாரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதா, உடம்புல வலி இருக்குதா, அதுக்கு உங்களுக்கு பண வசதி இருந்துச்சுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு தெரப்பியில் சரி பண்ண முடியுமா, யோகாவில் சரி பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். வசதி இல்லாதவங்க நம்ம யோகா சென்டர் நமக்கு வீக்கெண்ட் கிளாஸ் இருக்குது, அங்கே வந்து பயிற்சி எடுங்க.
முக்கியமான வேண்டுகோள் உங்களை விடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வீக்கெண்ட் கிளாஸ் நடத்துகிறேன், அதுக்கு வந்து மினிமம் சார்ஜ் தான் வாங்குறேன். அதை கொடுக்கறதுக்கு சக்தி உள்ளவங்க கொடுத்துட்டு வராங்க. அதை கொடுக்கறதுக்கு கூட சக்தி இல்லாதவங்க ஏழை மாணவர்கள் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த யோகா கலை போய் சேரணும். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வைத்தியம் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து பைசா கஷ்டமாக இருக்கலாம். ஸோ அதனால் வேண்டி அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒன் டே கிளாஸ் அந்த மாதிரி இதுக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கள். இப்போது நான் வந்து நாங்கள் ஒரு ஓரளவுக்கு மிடில் கிளாஸ் தான். பையன் வேலைக்கு போகிறான், மருமகளும் சம்பாதிக்கிறாங்க. நான் ஏதோ டோர் ஷாப் போகிறேன், ஏதோ பண்ணுறேன், ஓன் ஹவுஸில் தான் இருக்கிறோம். ஸோ என்னால் வந்து என் கை காசு அதிகமாக செலவு பண்ணி ஏழை மாணவர்களுக்கு எதுவும், அதாவது அப்படின்னா என்னன்னா, நான் வந்து ஒரு ஹால் வாடகைக்கு எடுத்து அவங்களுக்கு யோகா சொல்லி கொடுக்குற மாதிரிலாம் எனக்கு வசதி கிடையாது. ஸோ அதனால் நீ உங்களுக்கு இந்த யோகா கலை வளரணும்னு நினச்சிங்கன்னா என் கையிலே நீங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்காதீங்க. என்ன அப்போ தான் நான் உண்மையாக சேவை பண்ண தெரியும். நீ சென்னையில் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, இந்த யோகா கலையை வளரணும்னு நினச்சிங்கன்னா சென்னையில் உங்களுக்கு முக்கியமான உறவினர் நண்பர் யாராவது இருப்பாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி அவங்கக்கிட்ட அந்த பைசாவை அனுப்பி அவங்களே ஒரு ஹால் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். அங்கே நான் வந்து அந்த ஏழை மாணவர்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன், ஓகேவா? அதனால் இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து இந்த கலை வளர்கிறதுக்கு உதவி செய்யலாம். அதை யாரால முடிஞ்சால் செய்யுங்க. இல்லை நீங்கள் இங்கேயே கூட ஏதாவது நீங்கள் கல்யாண மண்டபம் கட்டி வாடகை கொடுத்துருப்பீங்க, அங்கே இருப்பீங்க, இங்கே உங்கள் பிள்ளைங்க அதை வாடகை வாங்கி அனுபவிச்சுன்னு இருப்பார். அவர்கிட்ட சொல்லி ஒரு ஒன் டே இலவச யோகா வகுப்பு அப்படின்னு நம்ம போர்டை போட்டு ரோட்டில் போகிறவங்க வரவங்க பார்த்தாலே இலவசம்னா வந்துடுவாங்க. அதை டேட் ஃபிக்ஸ் பண்ணால் அன்றைக்கி போயிட்டு நான் இலவச அந்த அந்த ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்தில் கொஞ்சம் பிராணாயாமம், கொஞ்சம் மூச்சு பயிற்சி, ஒரு நாலு உட்காந்து செய்கிற ஆசனம், ஒரு நாலு நின்றுட்டு செய்கிற ஆசனம், அந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுத்த வரைக்கும் டிக்டேஷன் கொடுத்துட்டா அதை லைஃப் லாங் செஞ்சுப்பாங்க. அது ரெஃப்ரெஷன் கோர்ஸு அப்படின்னு ஒரு ஒரு மாதம் பொறுத்து அதே ஹாலில் கொடுத்தீங்கன்னா அவங்க அதே ஒழுங்காக செய்கிறாங்களா நான் சொல்லி கொடுத்ததை பார்த்து அதை கரெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சா அவங்க வாழ்நாள் முழுக்க அதை செஞ்சு அவங்க உடம்பு ஆரோக்கியமாக வச்சுப்பாங்க ஏழைகள் கூட. ரெண்டாவது உங்களுக்கு அந்த புண்ணியம் வந்து சேரும். ஒரு ஒரு ஏழைகள் ப பயனடைகிறதுக்கு அவங்க ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு உதவி செய்கிறீங்கன்னா அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அவங்கள அவங்களோட ஏக்கத்தை தீர்க்கிறீங்க. நம்ம போய் ஃபீஸ் கொடுத்து யோகா கற்றுக்க முடியலையேன்ற அந்த ஏக்கத்தை நீங்கள் தீர்க்கிறீங்க. இதெல்லாம் பெரிய புண்ணியம். நம்ம எப்படி பேங்க் பேலன்ஸ் சேர்த்து வச்சுட்டு போனால் அதை வாரிசு அனுபவிக்கிறாங்களோ அந்த மாதிரி நம்ம புண்ணியம் சேர்த்து வச்சுட்டு போனாலும் நம்ம வாரிசுகளை அதை அனுபவிப்பாங்க. பாவத்தை சேர்த்து வச்சுட்டு போனாலும் அனுபவிப்பாங்க. நீங்கள் இந்த புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகிறதுனால அது அவங்க அதை அனுபவிப்பாங்க. நான் ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன். நான் வந்து ஒரு முப்பது வருஷம் நான் வந்து அழுகு சட்டை போட்டுன்னு சாதாரண டர்னராக இருந்த ஆள். இன்றைக்கி சொல்ல முடியுமா, யோகா மா yoga master, yoga therapist, acupuncturist, என்ன இவ்வளோ நான் தகவல் தெரிவிக்கிறேன். அதில் ஆன் the spot எனக்கு இந்த வழி சார் எத்தனை வருஷமாக இருக்குன்னா, இந்த பத்து விரல் screw driver, cutting pliers, spanner, pipe wrench எல்லாம் இந்த பத்து விரல் தான். இந்த பத்து விரலில் நான் தெரப்பி கொடுத்து சரி பண்ணுறேன். ஒரு அதிசயமாக இருக்கு இல்லையா? அந்த அந்த கடவுள் கொடுத்த ஞானம் தான். எங்கள் அப்பா எங்கள் தாத்தா பண்ண புண்ணியம், இப்போ நான் ஏதோ நான் என்னோட வாழ்க்கையில் பண்ண புண்ணியம். அதான் உலகம் முழுக்க உள்ள தமிழர்கள் என்னோட முகத்தை பார்க்குறீங்க, பேச்சை கேட்குறீங்கன்னா எத்தனையோ பேர் அந்த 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 டர்னர் தொழிலோடவே ரிட்டையர் ஆகி வீட்டில் உட்காந்துட்டு சும்மா உட்காந்து பொழுது போலின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. இந்த அளவுக்கு நான் உலகத்துக்கு என்னுடைய முகம் தெரியுது, என்னோட பேச்சை கேட்குறாங்க அப்படின்னா அது வந்து எங்கள் எங்கள் அப்பா செஞ்ச புண்ணியமாக இருக்கலாம். எங்கள் அப்பா யாருக்காவது ஒரு அக்கம் பக்கம் நெய்பர்ஸ்க்கு ஒரு சின்ன எமர்ஜென்சினா கூட இவர் தான் ஓடுவார். அந்த மாதிரி எங்கள் அப்பா செய்வார். அதோட புண்ணியம் தான் இன்னைக்கு கடவுள் வந்து என்னை முப்பது வருஷம் அழுகு சட்டை போட்டோன்னே இந்த மாதிரி ஒயிட் கலர் ஜாபில் உட்கார வச்சிருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, புண்ணியத்துக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குன்றத உங்களுக்கு சொல்ல வரேன். இந்த மாதிரி ஒரு புண்ணிய காரியங்கள் செய்யுங்க.
ஒவ்வொரு வீடியோலையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், நம்ம சிஷ்யர் தான் இந்த வீடியோ சிரமப்பட்டு எடுக்கிறாரு, அப்டேட் பண்ணுறாரு, அந்த டெக்னிக்கல் ஒர்க்கெல்லாம் அவர் தான் பார்த்துக்கிறாரு. என்னோட வேலையை உங்களுக்கு தகவல் கொடுக்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடுமையான உழைப்பு செய்கிறோம். ஸோ அதுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களுக்கு நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி செஞ்சு எங்களோட உழைப்புக்கு நன்றி செலுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.